Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் வந்து பிற்கால சோழாஸ் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து என்ன பண்ணோம், பிற்கால pandiyas பற்றி கொஞ்சம் இருக்கிற இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். இது வந்துட்டு யூனிட் 9 8க்கும் 9க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, பிற்கால பாண்டியர்கள். பாண்டியர்களோட தொடக்க கால துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்தது கொற்கை. இதை வந்து நம்ம வந்துட்டு தமிழில் கூட படிப்போம், சரிங்களா? தமிழில் கூட வரும். இந்த லெசன் வந்து 7th ஸ்டாண்டர்டில் வரும். நான் ஒரு தான் பாருங்கள். கடுங்கோன் எனும் பாண்டிய மன்னன் களப்பிரரிலிருந்து பாண்டியர்களின் பகுதியை மீட்டார். கடுங்கோன் என்ற பாண்டிய மன்னன் வந்து களப்பிரர்களிடமிருந்து பாண்டியரோட பகுதியை மீட்டிருக்கார். ஓகேங்களா? அரிகேசரி மாறவர்மன் எனும் முதல் பாண்டிய அரசர் 642 அரியணை ஏறுறார். அரிகேசரி மாறவர்மன் என்ற முதல் பாண்டிய அரசர் தான் 642 அரியணை ஏறுறார். முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மனோட சமகாலத்தவர் யார்? அரிகேசரி மாறவர்மன் என்றவர். ஓகே, அரிகேசரி மாறவர்மன் என்றது சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியனே என அறியப்படுகிறார். இது முன்னாடி நம்ம படிச்சிருப்போம். அரிகேசரி மாறவர்மன் வந்துட்டு சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாறிடுவார். சைவத்துக்கு மாறின பின்னாடி ஒரு 8000 சமணர்கள் வந்து கல்வெட்டினா கொண்டுட்டுருப்பாருன்ற மாதிரி படிச்சிருப்போம். அதனால தான் அரிகேசரி மாறவர்மன் சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியனே என்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, சைவத்துறவி திருஞான சம்பந்தர் இவர் தான் அரிகேசரி வந்து சமண சமயத்திலேருந்து சைவ மதத்துக்கு மாற்றிருப்பார். இங்கே கொடுத்துருக்காங்க பாரு, 8000 சமணர்களை கொண்டுட்டுருப்பார். எப்போது? சைவத்துக்கு மாறின பின்னாடி. ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஜடீல பராந்தக நெடுஞ்செழியன். இந்த ஜடீல பராந்தக நெடுஞ்செழியன் என்றது முதலாம் வரகுணன் என்று சொல்லுவாங்க. இவரோட காலம் பாருங்க, 756லேருந்து 815. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். யார்? ஜடீல பராந்தக நெடுஞ்செழியன் சொல்லலாம். அப்புறம் இல்லைன்னா முதலாம் வரகுணன்னு சொல்லலாம். ஓகே, இவர் வந்து தஞ்சாவூர், திருச்சி, சேலம், கோவை இங்கெல்லாம் நம்ம அவங்களோட பாண்டிய பேரரசை வந்து விரிவுபடுத்தியிருப்பார். ஓகே ஓகே பாருங்க, முதலாம் பராந்தகனிடம் தோல்வியடைந்த, முதலாம் பராந்தகன்கிட்ட தோல்வியடைந்த பாண்டிய அரசனான இரண்டாம் ராஜசிம்மன். முதலாம் பராந்தகன்கிட்ட தோல்வியடைந்த பாண்டிய அரசனான இரண்டாம் ராஜசிம்மன் 920 நாட்டை விட்டு வெளியேறினார். இவ்வாறு கடுங்கோனால் எழுச்சி பெற்ற பாண்டிய அரசு முடிவு பெற்றது. இப்போ களப்பிரர் வந்து கடுங்கோன் வந்து பாண்டிய அரசு மீட்டாங்கல்ல, அந்த மீட்டுக்கும் போது அரிகேசரி மாறவர்மன் வந்தார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் யார் வந்தால் ஜடீல பராந்தக நெடுஞ்செழியன், அதாவது முதலாம் வரகுணன் வந்தார். நெக்ஸ்ட் வந்து முதலாம் பராந்தகன், இரண்டாம் ராஜசிம்மன், இவர் வந்து பாண்டிய அரசன் தான். சாரி, முதலாம் பராந்தகனிடம் தோல்வி அடைஞ்ச பின்னாடி 920 நாட்டை விட்டு ஓடிட்டுருப்பார். அதோட கடுங்கோணம் எழுச்சி பெற்ற பாண்டிய அரசு வந்து முடிவுக்கு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து பிற்கால பாண்டியர்களோட எழுச்சி. இப்போ தான் பிற்கால பாண்டியர்ஸ்க்கு வர்றோம்.
பீரியட் என்னென்னு பார்த்தோன்னா 1190 to 1310. ஓகேங்களா? 1190லேருந்து 1310. இதோட தலைநகர் வந்து பார்த்திங்கன்னா மதுரை. பிற்கால தலைநகர் வந்து மதுரை, மதுரை, மதுரை. முக்கிய துறைமுகம் காயல் துறைமுகம். முன்னாடி வந்து கொற்கைன்னு வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து மதுரை. வெனிசு நாட்டை சேர்ந்த மார்கோ போலோ வந்து 2 முறை வந்துட்டு காயலுக்கு வந்திருக்காரு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது TNPSCயில் இது வரைக்கும் 2-3 வாட்டி கேட்டிருக்காங்க. எப்போன்னு பாருங்கள். காயலுக்கு வந்து வெனிஸ் நாட்டை சேர்ந்த மார்கோ போலோ வந்து எப்போ வந்து வந்தாருன்னா 1288 ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் 93 ஒரு வாட்டி. 1288 எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், 5 வருஷத்துக்கு அப்புறம். 1858 ஒரு வாட்டி வந்திருக்காரு. அப்புறம் 1893 ஒரு வாட்டி வந்திருக்காரு. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலே மிக அற்புதமான பகுதியான மார்கோ போலோ சொல்கிறார். இதெல்லாம் பாருங்கள், குரூப் 2லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. குரூப் 2 வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இருக்கும். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலே மிக அற்புதமான பகுதின்னு சொன்னவர் யார்? Marco Polo. Okay, தன்னுடைய பயண குறிப்பில் வந்து சதி நிகழ்வு, அரசர்களோட பலதார மணம் இது பற்றிலாம் சொல்லியிருக்காரு. பாண்டியர்களோட சதி நிகழ்வு, அரசர் பலதார மணம் பற்றி கூறியவர் யாருன்னு கேட்கலாம். யார்? நம்ம மார்க்கோ போலோ. எந்த நாடு? வெனிஸ் நாட்டை சேர்ந்த அவரோட பயண குறிப்பில் சதி நிகழ்வு, அரசர்கள் பலதார மணம் பற்றி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜடயவர்ம சுந்தரபாண்டியன். பிற்கால சோழ அரசுக்கு அப்புறம் பிற்கால பாண்டிய அரசர், சாரி, பிற்கால பாண்டிய அரசர் வந்துருங்க. அவரோட அரசர் வந்து முதல் அரசர் வந்து சடையவர்ம சுந்தரபாண்டியன். பீரியட் பார்த்தீங்கன்னா 1251லேருந்து 1268. இரண்டாம் பாண்டிய பேரரசு புகழ்பெற்ற அரசர் இவர். ஆட்சி தமிழகத்திலிருந்து ஆந்திரா நெல்லூர் வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. மலைநாட்டு மன்னன் சேர அரசரான சுந்தரபாண்டியன் வந்து கப்பம் கட்டுறாரு. யாருக்கு? சடையவர்ம சுந்தரபாண்டியனுக்கு. எந்த அரசர்? சேர அரசரான சுந்தரபாண்டியன். மாளவ பகுதியில் கண்ணனூர் என்ற இடத்துல வீர சோமேஸ்வரன் என்றவர் சுந்தரபாண்டியன் போருக்கு அழைக்கிறார். மாளவ பகுதி அரசர் யார்? வீர சோமேஸ்வரன். எந்த இடம்? கண்ணனூர் என்ற இடத்துல சுந்தரபாண்டியன் போருக்கு அழைக்கிறாரு. அந்த போரில் வந்து சுந்தரபாண்டியன் தான் வின் பண்ணிடுறாரு. சுந்தரபாண்டியன் ஆட்சியின் போது 2 பேர் கூட்டு அரசர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. சுந்தரபாண்டியன் ஆட்சியின் போது 2 பேர் கூட்டு அரசர், ஒன்று வந்து விக்ரமபாண்டியன், இன்னொன்று வந்து வீரபாண்டியன். இவங்க 2 பேருமே சுந்தரபாண்டியனோட மகன்கள் தான், விக்ரமபாண்டியன், வீரபாண்டியன். சரிங்களா? இது வந்து ஹையர் கிளாஸில் வரும். அதில் வந்து வீரபாண்டியனை வந்துட்டு இவர் வந்துட்டு அரசரை நியமிச்சிடுவார். அப்புறம் விக்ரமபாண்டியன் வந்துட்டு அவங்க அப்பாவை கொன்னுடுவார். அது கொன்னுட்டு வந்துட்டு அடைக்கலத்துக்கு எங்கே போகிறாரு? அலாவுதீன் கில்ஜி கிட்ட அடைக்கலம் போனார். அதனால தான் நம்மளை அவங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு இங்கே வந்து வந்து வந்துட்டு மாலிக் கபூரை படையெடுத்து வர்றதுக்கு இவர் தான் காரணன்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, வாங்க. சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் மாறவர்ம குலசேகரன். சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் யார்? மாறவர்ம குலசேகரன். 40 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பார். 2 மகன்கள் தான், வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன். 2 மகன் சொன்னால, வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன். அரசராக வீரபாண்டியனாக நியமனம். அரசராக வீரபாண்டியனை நியமிச்சிருப்பாங்க. அதனால் தந்தை வந்து சுந்தரபாண்டியன் வந்து கொன்னுட்டுருப்பார். தந்தை வந்து சுந்தரபாண்டியன் வந்து கொன்னுட்டுருப்பாங்க. அதனால டெல்லி சென்று பாருங்கள், அலாவுதீனோட பாதுகாப்பில் போய் அடைக்கலாம் போயிருது. இதுவே மாலிக் கபூரோட படையெடுப்புக்கு வாய்ப்பு வழங்கியது. மதுரை டெல்லி சுல்தானை கட்டப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு உருவாக்கப்பட்டது. மதுரையில் டெல்லி சுல்தானை கட்டப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு உருவாக்கப்பட்டது. ஓகே, அவ்வளோதான் அரசர்கள் பற்றி அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பொருளாதாரம் அரசியல் எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி கொஞ்சம் பார்ப்போம். வாங்க பார்ப்போம். அரசு தலைநகர் வந்து மதுரை அப்பயே பார்த்தோம். மதுரைக்கு வந்து பொதுமக்களால் கூடல், ஒரு நிமிஷம், மதுரைக்கு வந்து பொதுமக்கள்னால கூடல் என்று பேர் வச்சாங்க. பாண்டிய மன்னர் வந்து கூடல் கோன், கூடல் காவலன் என மதிக்கப்பட்டாங்க. பாண்டிய மன்னர்கள் அரேபிய குதிரைகள் வந்து இறக்குமதி பண்ணாங்க. அரசர் வந்து மனு சாஸ்திரத்தின்படி ஆட்சி பண்ணார். அரசரும் உள்ளூர் தலைவர்களும் மங்களம் சதுர்வேதி மங்கலம் எனும் பிராமணர் குடியிருப்பு உருவாக்கினார். அரசரும் உள்ளூர் தலைவர்களும் வந்து மங்களம் சதுர்வேதி மங்கலம் பிராமணர் குடியிருப்பு உருவாக்குனாங்க. நிலத்தோட உண்மையான உரிமையாளர்கள் பூமி புத்திரர் எனவே பூமி புத்திரர் அல்லது வேளாளர் எனப்பட கேட்கலாம். பூமி புத்திரர்னு சொன்னது யார்? சேரசா, சோழசா, பாண்டியாசா, சாளுக்கியாசான்ற மாதிரி கேட்டுட்டு கொஷின் எப்படி வேணால் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பூமிபுத்திரர் வந்து நாட்டு மக்கள் எனவும் குறிப்பிடப்பட்டனர். சமூக மக்கள் ஒன்றிணைந்த மன்றம் சித்திரவேலி பெரிய நாட்டார். எந்த சமூக மன்றம்? பாண்டிய சமூக மக்கள் ஒன்றிணைந்த மன்றம் சித்திரவேலி பெரிய நாட்டார். நெக்ஸ்ட் வந்து அரசு அதிகாரிகள். அரசு அதிகாரிகள் வந்து பிரதம மந்திரியை வந்து உத்தர மந்திரின்னு சொன்னாங்க. முக்கிய வரலாற்று ஆளுமைகளான மாணிக்க வாசகர், குலச்சிறையார், மாறன்காரி அமைச்சர்களாக இருந்தாங்க. பாண்டிய அமைச்சரவையில் இவங்கெல்லாம் அமைச்சர்களாக இருந்தாங்க. அரசு செயலகம் வந்து எழுத்து மண்டபம். எழுத்து மண்டபம் அரசு செயலக எழுத்து மண்டபம் யார் எந்த அரசில் அமைக்க, எந்த அரசில் கூப்பிட்டாங்கன்ற மாதிரி கேட்கலாம். எந்த அரசு? பாண்டிய அரசு. ஓகே ஓகே, மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள்னால் மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் மாறன் எயினன், சாத்தான் கணபதி, ஏனாதி சாத்தான், திரதிரன், மூர்த்தி எயினன், இவங்கெல்லாம் மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் சொல்கிறாங்க. படைத்தளபதிகளோட பட்டங்கள் பாருங்கள். பள்ளிவேலன், பராந்தக பள்ளிவேலன், மாறனாதித்யன், தென்னவன் தமிழ்வேல். இது மாதிரி படிச்சுக்கணும். பள்ளிவேலன், பராந்தக பள்ளிவேலன், மாறனாதித்யன், தென்னவன் தமிழ்வேல். ஓகே ஓகே, நிர்வாகம் பாருங்கள். நிர்வாகத்தில் அங்கே என்ன பார்த்தோம்? சோழாஸில் என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். பேரரசு, மண்டலம், வளநாடு, சாரி பேரரசு, மண்டலம், நாடு, கூற்றம், அந்த மாதிரியெல்லாம் படித்தோம்னா கூற்றம்னா கிராமத்தோட சில பகுதின்னுட்டு இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேரரசு எடுத்துட்டாங்க. மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம். சரிங்களா? மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம். நாடுகளை நிர்வகித்தவர் வந்து நாட்டாறு. நாடுகளும் கூற்றங்களும் மங்கலம், நகரம், ஊர், குடி எனும் குடியிருப்புகளை கொண்டிருந்தன. நாடுகளும் கூட்டங்களும் மங்கலம், நகரம், ஊர், குடி எனும் குடியிருப்புகளை கொண்டிருந்தனர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து கிராம நிர்வாகம். சரிங்களா? கிராம நிர்வாகம் தாமிரபரணி, வைகை இரு கரைகளில் நீர்நிலைகளுக்கு நீர் கொண்டு செல்லும் கால்வாய்கள் வெட்டப்பட்டன. தாமிரபரணி டு வைகைக்கு இரு கரைகளில் நீர்நிலைகளுக்கு நீர் கொண்டு செல்லும் கால்வாய்கள் வெட்டப்பட்டன. பழுது நீக்கும் பணிகள் வந்து பெரும்பாலும் உள்ளாட்சி அமைப்புகளால் மேற்கொள்ளப்பட்டன. இப்போ பழுது பார்க்குறது, ஏரி பழுது பார்க்குறது, அந்த மாதிரி கால்வாய் ஏதாவது இருந்தால் அதை பழுது பார்க்குறது எல்லாமே யார் பண்ணாங்க? பெரும்பாலும் உள்ளாட்சி அமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. நெக்ஸ்ட் வந்து மதம்.
வேள்விக்குடி செப்பேடு பொறுப்பியல் சான்று என்ன சொல்லுதுன்னா பாண்டிய அரசர்கள் வந்து செய்து அஸ்வமேத யாகம், ஹிரண்யகப்பம், வாஜ்பேய கேள்வி இதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. இது மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னு எந்த செப்பேடு சொல்லுது? வேள்விக்குடி செப்பேடு சொல்லுது. சைவம் வைணவம் ரெண்டையும் சமமாக கருதினார்கள் அன்னி இந்த பொறிப்புச் சான்றுகள் துறைக்காலத்தில் உணர்த்துகின்றன. பாண்டிய அரசர்கள் தமிழ் சமஸ்கிருதம் போற்றி வளர்த்தாங்க. பாண்டிய அரசர் தமிழையும் வளர்த்தாங்க, சமஸ்கிருதத்தையும் வளர்த்தாங்க. நெக்ஸ்ட்டு கோயில்கள். புதிய கோயில்கள் வந்து pandiyas வந்து அந்த அளவுக்கு கட்டலை, இருந்த கோயில்களை வந்து பராமரிச்சிருக்காங்க. பெரிய வடிவிலான அலங்கார வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒற்றைக்கல் தூண்கள் இடைக்கால பாண்டியர் தனித்தன்மை வாய்ந்த இந்த ஒற்றைக்கல் தூண்கள் எல்லாம் நல்லா பராமரிச்சிருக்கிறது, புதுசாக கட்டியிருக்கிறது. இதெல்லாம் இடைக்கால பாண்டியர்கள் தனித்தன்மை வாய்ந்த பாண்டியன்னு சொல்கிறாங்க. இந்த ஒற்றைக்கல் தூண்களை சிவன், விஷ்ணு, கொற்றவை, கணேச, சுப்பிரமணியார் இதோட உருவங்களெல்லாம் ஒற்றைக்கல் தூண்களாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வணிகம். ஓகேங்களா? காயல் துறைமுகம் வந்து காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் என்னும் அரேபிய வணிகரின் வணிக நிறுவனம் செயல்பட்டதாம். எங்கே? காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் என்னும் அரேபிய வணிகர் வணிக நிறுவனம் செயல்பட்டது. பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் எளிதாக கிடைப்பது வசதிகள் இந்த நிறுவனம் செய்து கொடுத்தது. பாண்டிய அரசர்களுக்கு குதிரை எது மூலியமாக கிடைச்சதுன்னா இவர் மூலியமாக தான் கிடைச்சது. யார் மூலியமா? மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் மூலியமாக. ஓகே, அரேபிய வணிகரோட நிறுவனம் அந்த அரேபிய குதிரைகளெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா படிச்சோம்ல முன்னாடி, அது இவர் மூலியமாக தான். ஓகேங்களா? 13 14ஆம் நூற்றாண்டு குதிரை வணிகம் அதிகரித்து சம்பிரதாய விழாக்களும் போர் புரிவதற்கும் குதிரைகள் அரசர்கள் முதலீடு செய்தார் என மார்கோபோலோ வாசாப்பு, மார்கோபோலோவும் வாசாப்பும் சொல்கிறாங்க. இப்போது 13 14 நூற்றாண்டு குதிரைகளோட வணிகம் அதிகரிச்சுச்சான். அதிகரித்து குதிரையெல்லாம் முதலீடு செஞ்சாங்க. யார் யார் சொல்கிறா? மார்கோபோலோவும் வாசாப்பும் சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவங்க பேர் குதிரை செட்டிகள்னு சொன்னாங்க. பாண்டியர் துறைமுகத்தில் மிகவும் விறுவிறுப்பாக வணிகம் நடைபெற்ற துறைமுகம் கிழக்கு கடற்கரையிலிருந்து காயல்பட்டினம். ரொம்ப முக்கியமானது. காயல்பட்டினம் எங்கே இருக்குதுன்னு கேட்பாங்க, தூத்துக்குடி. காயல்பட்டினம் எந்த கடற்கரையில் இருக்குதுன்னு கேட்பாங்க, எங்கே? கிழக்கு கடற்கரை. இது வந்து எதுக்கு புகழ் பெற்றது காயல்பட்டினம்னா மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற ஒரு துறைமுகம் தான் காயல்பட்டினம். ஓகேங்களா? வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயம் மூலம் நடைபெற்றது. வணிக பரிமாற்றம் எது மூலம்? தங்க நாணயம். அவை காசு, களஞ்சி, பொன் என அழைக்கப்பட்டது. குதிரை வணிகம் குறித்து வாசாப் என்பவர் பதிவு. இப்போ தான் படிச்சோம்ல, மார்கோபோலோ வாசாப் வந்து குதிரை பதிவு சொல்கிறாங்க. அது வாசாப் என்பவர் பதிவு. 10,000க்கும் மேற்பட்ட குதிரை வந்து 10,000க்கும் மேற்பட்ட குதிரை காயல் ஏனைய இந்திய துறைமுகங்களை இறக்குமதி பண்ணாங்க. காயல் தான் முக்கியமாக. காயல் ஏனைய இந்திய துறைமுகங்களை இறக்குமதி பண்ணாங்க. இவற்றில் 1400 குதிரை வந்துட்டு ஜமாலுதீன் பொறுப்பில் இனப்பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரை. இதில் 1400 முன்னாடி பண்ணாலும் ஜமாலுதீன் பொறுப்பில் இனப்பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரை. ஓகேங்களா? ஒவ்வொரு குதிரையோட சராசரி விலை என்ன பார்த்தாங்கன்னா சுங்க தங்கத்தினால 200 தினார்கள். தமிழில் 200, இங்கிலீஷில் 220ன்னு புக்கில் இருக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. 200 இல்லை 220 எந்த ஆப்ஷனில் எது கேட்குறோம் அதை போடுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம பிற்கால பாண்டியர் வந்து முடிஞ்சிச்சு. இந்த கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான கண்டென்ட் வேணும்னா நம்ம Gurukrupa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.